இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா அதிகாரம் 55 வசனம் 8. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்மை குறித்து நம்ம நினைக்கிற நினைவுகள், நம்மை குறித்து நம்ம நினைக்கிற பிளான் எல்லாமே அது வேறையாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டம் அது ஆச்சரியமானது, அதிசயமானது. ஒருவேளை இந்த குரூப் எடுத்து படிக்கணும், இந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கணும், இப்படிப்பட்ட தொழிலை செய்யணும் அப்படின்னு நம்ம நிறைய பிளான் வைத்திருப்போம். சில நேரங்களில் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாமல் அது நடக்காமலே போயிருக்கலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஒருவேளை நீங்கள் இருந்து இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய சித்தத்துக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாய் அவர் உங்கள் வாழ்க்கையை ஆச்சரியமாய் அதிசயமாக நடத்துவார். ராஜு என்ற வாலிப மகனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஒரு உண்மை சம்பவம். இந்த ராஜு என்ற வாலிப மகன் எப்படியாவது மெடிக்கல் ஃபீல்டில் போகணும், மெடிக்கல் லைனில் நம்ம ஃப்யூச்சர் அப்படியா கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ பிளான் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தும் மெடிக்கல் ஃபீல்டில் சீட்டு கிடைக்காம போச்சு. இந்த மெடிக்கல் ஃபீல்டை நம்பி இருந்ததுனால வேறு எந்த ஒரு டிகிரியும் அப்ளை பண்ணாமல் இந்த ராஜு என்ற வாலிப மகன் காணப்பட்டான். ரொம்ப ஃபீல் ஆகி இந்த 1 இயர் நமக்கு வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது குரூப் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிஏ எக்கனாமிக்ஸ் தான் எடுத்து படிக்கும்படியான வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி காலேஜுக்கு போகிறாரு, பிஏ எக்கனாமிக்ஸ் எடுத்து படிக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணி அதே காலேஜில் எம்ஏ எக்கனாமிக்ஸும் படித்து முடிக்கிறாரு. ஒரு பக்கம் ஸ்டடீஸ் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பேங்க் எக்ஸாமும் எழுதி அதுலேயும் ரிசல்ட் வருது. எப்படியோ நல்ல ரிசல்ட்டை அவர் எடுக்கிறாரு. பேங்க்கில் நல்ல ஒரு போஸ்டிங்கில் அவருக்கு ஜாபும் கிடைக்குது. பிரியமானவர்களே, இந்த ராஜு என்ற வாலிபன் அதிகமாக ஜெபிக்கிற, ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு மகனாக காணப்பட்டதுனால ஒர்க் பண்ணுற அந்த பிளேஸில் ஆஃப்டர்நூன் ஃப்ரீ அந்த ஹார்ஸில் டீமாக இருந்து ப்ரேயர் பண்ணுவாங்களாம். அப்படி ப்ரேயர் பண்ணும்போது ஒரு சில கிறிஸ்டியன்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண ப்ரேயருக்கு வருகிறவங்க லைஃப்லலாம் நிறைய மிராக்கிள்ஸ் நடக்க ஆரம்பிச்சுதான். இதை கேள்விப்பட்ட ஆண்டவரை அறியாதவர்கள் கூட வந்து இந்த ப்ரேயரில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்படியாக அநேக ஆத்துமாக்களை இந்த ராஜு அப்படின்ற அந்த நபர் ஆதாயப்படுத்தியிருக்கிறாரு. அநேகருக்கு இயேசுவை பற்றி அறிவித்திருக்கிறாரு. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நடந்த அந்த ஃபங்க்ஷன் அவர் சொன்ன காரியம், நான் மெடிக்கல் ஃபீல்டில் போகணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் ஆண்டவர் என்னை குறித்து வைத்திருந்த பிளான் அது வேறையாக இருந்துச்சு. அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பிளானுக்காக தான் என்னை எக்கனாமிக்ஸ் குரூப் ஆண்டவர் எடுக்க வச்சு இப்படி படித்து என்னுடைய லைஃப்பும் ஆசீர்வாதமாக இருந்தது. எனக்கு நல்ல ஒரு போஸ்டிங்கும் ஆண்டவர் கொடுத்தார். என்னுடைய லைஃப்பும் அது மாத்திரமல்ல, ஆத்துமாக்களை குறித்த பாரத்தை எனக்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் நடத்துனதை நினைத்து நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷனில் சொன்னாராம். பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களில் சோர்ந்து போகிறோம். என்னுடைய லைஃப்பில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கலையே, இந்த குரூப் நான் எடுத்து படிக்கணும், ஆனால் எனக்கு முடியாமல் போச்சு, இந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் அதில் சக்ஸஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரங்களில் நம்ம சோர்ந்து போகிறோம், ஜெபிக்காமல் விடுகிறோம். ஆனால் ஏசப்பாவுடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது, அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாக அவர் நம்முடைய வாழ்க்கை ஆச்சரியமாக நடத்துவார். அவருடைய திட்டத்துக்கு இந்த நாளில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, என் லைஃப் எல்லாம் உங்களுடைய கரத்தில் கொடுக்குறேன், நீங்கள் என்னை நடத்துங்க, உங்கள் விருப்பத்தின்படி என்னை நடத்துங்க அப்படின்னு அவருடைய விருப்பத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் அழகாக, செம்மையாக, நேர்த்தியாக நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று சொல்லியிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் வைத்திருக்கிற திட்டங்கள் சித்தம் நிறைவேறட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அவருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.